தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நீதிமொழிகள் நூல் அதிகாரம் எட்டு, இறை திருவசனம் இருபத்து ஐந்து. என்னை தேடி அடைவோர் வாழ்வடைவர். ஆண்டவரின் கருணை அவர்களுக்கு கிடைக்கும். இயேசுவே, என்னுடனே பேசு, என் இதயம் கூறுவதை கேளு. நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறு. நாள் முழுதும் என்னை வழி நடத்து. உம் திருப்பெயர் நான் பாடிடும் கீதம். உம் திரு இதயம் பேரானந்தம். உம் திருப்பெயர் நான் பாடிடும் கீதம். உம் திரு இதயம் பேரானந்தம். உம் திருவாழ்வெனக் கருளும் இறைவா, இறைவா, உம் திருவாழ்வெனக் கருளும். உம் திருநிழலில் நான் குடிகொள்ள என்றும் என்னுடன் இருப்பாய். இயேசுவே, என்னுடனே பேசு, என் இதயம் கூறுவதை கேளு. நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறு. நாள் முழுதும் என்னை வழி நடத்து. நிறை குறையோடு எம்மை ஏற்றுக்கொண்டு நிறை உண்மையை நோக்கி வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பு தகப்பனே இறைவா, எபினேசராயிருப்பவரே, எம்மோடு வாழ்பவரே, நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை என்றும் கைவிடுவதுமில்லை என்று கூறி நான் உன்னோடு என்று எம் கரம் பிடித்து வழி நடத்துபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நான் உன்னை ஒரு நாளும் மறவேன் என்று கூறி எம்மை மறவாமல் அன்பு செய்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தாய் எம்மை மறந்திட்ட போதும் எம்மை மறவாதவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சே எம்மை மறந்து தவித்து அலைக்கழித்த போதும் எம்மை விட்டு விலகாதவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நாங்களே உம்மை மறந்து விலகிய போதும் எம்மை மறவாமல் அணைத்த தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, இன்றைய நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை எங்களுக்கு எல்லாமுமாயிருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பாகி அன்பில் நிலையாகும் நெஞ்சாகி இருந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மெய்யாகி பொய்மையை பழி தீர்க்கும் நெறியில் வாழ்கின்ற தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒளியாகி உலகில் இருள் போக்கும் பணியில் இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கனலாகி நீதி நெருப்பாகும் செயலில் தரிசனமாகுபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ பாவியாய் எமது அன்பை மறந்து நாங்கள் சென்றாலும் பரிவுடன் எம்மை நீர் அரவணைக்கின்ற அன்பு தெய்வமாய் இருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சோதனையாம் வேதனையில் சோர்ந்து நாங்கள் துவண்டாலும் அன்னையாய் அரவணைத்து காத்திட்ட தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உறுதி தந்து எம்மை வழி நடத்துகின்றவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை முழுவதும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நீர் மட்டும் போதும் ஆண்டவரே. நிலையான சொந்தம், நீங்காத பந்தம், மாறாத நேசம் நீர் மட்டும் போதும் என்பதனை இன்று நேரத்திலே நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆறுதல் தேடி அழைகின்ற போது ஆதவனாய் இருந்து எமக்கு ஆறுதல் தந்தீரே. இந்த வேளையில, இந்த இரவு வேளையிலே யாராவது நமக்கு ஆறுதல் கூற மாட்டார்களா என்று தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. துயரினில் மூழ்கி மடிந்திட்ட வேளையில் துணையாக வந்து துயரெல்லாம் தீர்த்தவரே. இந்த நேரத்தில பாவ துயர், வாழ்வென்ற துயர், போராட்டம் என்கின்ற துயர், கடன் என்கின்ற துயர், வியாதி என்கின்ற துயர் என பல்வேறு துயரிலே மூழ்கி மடிந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு மக்களுக்கு இந்த இரவு வேளையிலே துணையாக வந்து துயரெல்லாம் தீர்த்திட வேண்டுமாய் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே.
இறைவா, மாறாத உண்மையான எங்களை மன்னிக்கின்ற, எங்களை மறவாமல் நேசிக்கின்ற அன்பு தெய்வம், உயிரின் ஊற்று, ஆற்றலின் சக்தி நீர் என்பதனை உணர்ந்து இந்த இரவு வேளையில உம்மிடத்தில் முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. இந்த இரவு நேரம் முழுவதும் நீர் இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து ரட்சித்து வழி நடத்திட வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக ஜெபிக்கிறோம் எம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.